ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நம்ம வயிற்று சுத்தம் பண்ணுறதுக்காக விளக்கெண்ணெய் வந்து உள்ளுக்கு எடுத்துருந்தேங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் வந்து ஒரு நேரம் சாப்பிடல, ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆகாரமாகவே தான் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா வயிற்றில் உள்ள அந்த ஆசிடுகள் எல்லாமே நல்லாவே வந்து வெளியேறணும். அப்படி வெளியேறினா தான் நாம் நாளைக்கு அமாவாசை என்று கோயிலுக்கு போய் மருந்து எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்போ வந்து நல்லா அந்த மருத்துவம் வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால்
சூடாக இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. அதேமாரி நான் எப்பயுமே டீ காப்பி குடிக்க மாட்டேன். ஆனால் வர காப்பி வாங்கி ஒரு வடை, ஒரு மெது வடை, ஒரு கார வடை, ஒரு மெது வடை கம்பல்சரி சாப்பிடுவேன். எங்கேனாச்சும் வெளியே போனால் அது ஒரு ஆசையாக இருக்கும். இல்லைன்னா வீட்டில் கம்பல்சரி இதுமாரி பார்சல் வாங்கிட்டு வந்துட்டு இப்படி நம்ம சாயா வச்சு ஓகேங்களா சூப்பராக சாப்பிடுவோங்க. இதுதான் எனக்கு வந்து இன்றைக்கி மதிய உணவு. காலையில் உணவு சாப்பிடல, இன்றைக்கி இதுதான் மதிய உணவு ஓகேங்களா. சரி, என்ன சாப்பிடும்போது வீடியோ எடுத்துகிட்டு முடியாது, நம்ம ரிலாக்ஸாக பொறுமையாக டேஸ்ட்டாக ருசித்து சாப்பிட்ணும். அதனால் கட் பண்ணிக்கிறேன் வீடியோவை.
காலையில் வெறும் வயிற்றில் விளக்கெண்ணெய் எடுத்த பின்னாடி நமக்கு 2 முறை நல்லாவே வந்து மோஷன் வெளியே இருந்துச்சுங்க. அதன் பிறகு நமக்கு கொஞ்சம் எனர்ஜி டவுன் ஆயிடுச்சு. அதனால் என்ன அந்த டைமில் வந்து நல்லா தண்ணி குடித்தேன். அதன் பிறகு மதியம் ஒரு கரும்பு ஜூஸும் இந்த வர காப்பியும் எடுத்துக்கிட்டேன்.